அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் ரசம் செய்ய போகிறேங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ஜுரம் மாதிரி இருந்துச்சுங்க. உடம்புலாம் ரொம்ப சோர்வாக இருந்துச்சு. அதுக்காண்டி என்ன செய்யலான்னு பார்த்தேன். ரசம் வச்சுலாண்டு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகும், ஒரு ஸ்பூன் ஜீரகமும், முழு மிளகு முழு ஜீரகம், முழு மல்லி ஒரு ஸ்பூன் வச்சு முதல் ஒரு பல்ஸ் வச்சு சுற்றி வந்துட்டேங்க. அப்புறம் ஆறு தக்காளியும் நாலஞ்சு பல் பூண்டையும் அரைச்சிட்டு வந்துருக்கிறேன். ஒரு சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஜுரமான இதில் இந்த ப ரசமும் பயர் சட்னியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும். நமக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லது உடம்புக்கு. லைட்டாக சாப்பிட்றது. கறி வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கறி வடகம் இல்லாதவங்க கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம்லாம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கிற மிளகு ஜீரகம்லாம் இருக்குல்ல, முழு மிளகு முழு ஜீரகம் முழு மல்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி பூண்டெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். புளி வந்து மீடியமான சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், எடுத்து வச்சு கரைச்சி வச்சுருக்குறேங்க. அதுக்கு சேர்த்துக்கிறேன். ஜுரம் வந்தவங்களுக்கு இந்த ரசம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க வாய்க்கு. வேறு எதுவுமே நல்லா இருக்காது, ரசம் ஒன்று தான் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ மல்லி இலை தூக்கிறேன். இப்போ இதில் நான் முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேங்க. நான் ரசம் செஞ்சால் முட்டை உடச்சி ஊற்றாமல் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரசத்தில் உள்ள முட்டை. ஒன்று ஒன்றா உடச்சி சேர்த்துக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு தான் முட்டையை உடச்சி ஊற்றணும், இல்லாட்டி அப்படியே கலங்கி போயிடும். கொதிக்கும் போது ஊற்றினா கலங்கி போயிடும்.
இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தேங்க. ரெண்டு நிமிஷம் வச்ச பிறகு திருப்பி மெதுவாக எடுத்து விடணும். அடியில் ஒட்டி இருக்கும் முட்டை. நான் மெதுவாக எடுத்து விடணும். எடுத்து விட்டு ஒரு சிம்மில் ஒரே ஒரு கொதி வச்சா போதுங்க, கரெக்டாக வெந்துடும். அடியில் எடுத்து விட்டேன் பாருங்க, நல்லா மேலே மிதந்து வந்துடும். நம்ம எடுத்துக்கிட்டலாம். அதுலேயே வச்சாக்க அழுத்தமாக போயிடும். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரசத்தில் உடச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் முட்டையை, நல்லாயிருக்கும். ரசமும் ரெடி ஆகிடுச்சுங்க. முட்டையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நான் பயிர் சட்னி செய்கிறத காமிக்கிறேங்க. ரசத்துக்கு ரொம்ப ரொம்ப மெச்சாக இருக்கும் அந்த பயிர் சட்னி. தேங்காய் மூணு துண்டு வச்சுருக்கிறேன், கீற்று வச்சுருக்கிறேன். இது வந்து பாசி பருப்புங்க, வறுத்து எடுத்து வச்சுக்கணும் கண்டிப்பாக. நான் டப்பாவில் எப்போதும் ரெடியாக வச்சுருப்பேன். அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மிளகா வந்து பாதி மிளகாங்க, ரொம்ப காரம் இருக்கக்கூடாது இந்த சட்னிக்கு. பாதி மிளகா தான் நான் வச்சுருக்கிறேன், நெத்து மிளகா. ஒரே ஒரு பல்லு பூண்டு வச்சுக்கணும், அவசியம் வச்சுக்கணும் பூண்டு. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உப்பு வச்சு நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாசி பருப்பு கண்டிப்பாக வறுத்து தாங்க நம்ம செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பயிர் சட்னியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ரசத்துக்கு. கூடவே அப்பளமும் வடகமும் வறுத்துக்கிட்டேன். சிம்பிளாக இன்றைக்கி நல்லா செரிமானத்துக்கு உள்ள மாதிரி எனக்கு சமையல் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வடகமாக வறுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு இன்றைக்கி முடிஞ்சிருச்சுங்க. ரசம் ரெடியாக இருக்குது.
ஒயிட் சாதம் கொஞ்சம் குறைவாக வச்சுருக்குறேங்க, அது ரெடியாக இருக்குது. ரசம் வச்சதும் ரெடியாக இருக்குதுங்க. அப்பளம் வடகமும் ரெடியாக இருக்குது. கூடவே பயிர் சட்னி சூப்பராக ரெடியாக இருக்குது. ரசத்தில் உடச்சி ஊற்றினா முட்டையும் நமக்கு ரெடியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமான சமையலுங்க. ஜுரம் உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். என் சேனலை பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.